ஏய் என்னடா வர சொல்லிருக்க? உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மைமா. சரி சீக்கிரம் சொல்லு நான் அஞ்சு நிமிஷத்துல கனகாவை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தறேன். அまக்கிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். உனக்காக ஒன்னு 와인 வந்திருக்கேன். என்னது? ஐ தேங்காய் 버비. உனக்கு பிடிக்குందా? 와인 வந்தேன் மைமா, உன் வீட்ல எப்போ வந்து பொண்ணு கேட்கட்டும் அதுக்குள்ள இன்னும் நிறைய டைம் இருக்கு. நீ பொறுமையா வந்து கேளு.

இப்படி இப்படியே விடக்கூடாது மைமா என்னாச்சு உனக்காக இன்னொன்னு கொண்டு வந்திருக்க மைமா என்னது என்னடா டிஃபன் பாக்ஸ்ல கொண்டு வந்திருக்க மீன் குழம்பும் மீன் வறுவலும் இருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அச்சே இதுதான் எங்க அம்மா சமைச்சதா அச்சே வாசன தூக்குதே நான் வீட்டுக்கு போய் சீக்கிரம் சாப்பிடுறேன் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சுன்னு வெச்சுங்க எங்க அம்மா இந்த மாதிரி நிறைய விதவிதமா சமைச்சு போடுவாங்க அப்புறம்

என் பெஸ்டி நிர்மல் டா நேத்து நைட்டும் அவன் கூட தான் டெக்ஸ்ட் பண்ணியிருக்கா இன்னைக்கு அவளை விடவே கூடாது இவ்வளவு எப்படி பிடிக்கிறது என்னடா யோசிச்சுட்டு இருக்க நேத்து நைட் எத்தனை மணிக்கு தூங்க போறேன்னு சொன்னேன் என் கிட்ட நைன் வாட்ஸ்அப்ல ஏன் ஒரு மணி வரைக்கும் ஆன்லைன் இருந்த சொல்லட்டா உன் பெஸ்ட் நிர்மல் கூட டெக்ஸ்ட் பண்ணியிருந்த ஆமாவா இல்லையா இல்லடா வாட்ஸ்அப் ஆன்லைன்ல இருந்த சொல்லு நீ சொல்ல மாட்ட இது எல்லா சாட்டையும் டெலிட் பண்ணி வச்சிருக்க வச்சிருக்கா எதிர்பார்க்கவே இல்லை